காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதை கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை அம்மு இளையாள் அவர்கள் எழுதிய மேகமே மழை ஊஞ்சலிடு. கதைக்குள்ள போகலாமா? ஊஞ்சல் 2. ஒவ்வொரு நிமிடமும் நரகமானது பார்த்திகாவிற்கு. வீட்டிற்கு சென்ற திருமேனி ஆவுடையப்பனின் பெற்றோர்கள் நிச்சயதார்த்தத்திற்கான வேலைகளை ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு செய்தியும் காதில் விழ விழ உள்ளம் தோய்ந்து போனது அவளுக்கு. தன்னை பற்றி தெரிந்தும் ஒரு முறை கூட சிந்திக்காமல் தங்கைக்கு சம்மதம் சொல்லியிருக்கும் அவள் திருவை பார்க்க பயந்து எந்த நிகழ்விலும் தலையிடாமல் இருந்தாள். ஆனந்தி ஓயாமல் அவனோடு பேசியபடி இருக்க வீட்டில் இருக்கும் நேரத்தை குறைத்து கொண்டாள். பெற்றோர்களும் அவள் மீது இருந்த கோபத்தில் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. நாளை நிச்சயதார்த்தம் நடக்க இருக்க இருக்க பிடிக்காமல் வெளியூர் செல்வதாக பொய் சொல்லி கிளம்பிவிட்டாள். வீடு திரும்பியவள் கண்ணில் முதலில் பட்டது ஆனந்தி கையில் இருந்த நிச்சயதார்த்த மோதிரம்தான். அதை பார்க்கவே கூடாது என்ற முடிவில் வந்தவளின் பார்வை அதில் விழுந்துவிட வாழ்வை வெறுத்து தன் அறையே கதி என்று வாழ்ந்தாள். வேலைக்கும் செல்வதில்லை. மகளின் நிலையை பெற்றோர்கள் சிறிது கவனிக்க ஆரம்பித்தார்கள். கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் வேலைக்கு ஓடத் துவங்கினாள். பார்த்திகா ஆசிரியராக பணிபுரிகிறாள். அதுவும் மழலை செல்வங்களுக்கு ஆசிரியர். சிரித்த முகமாக மழலையோடு மழலையாக பாடம் சொல்லி தருபவள் நிலை மாறிப்போனது. தன் வகுப்பிற்கு செல்லாமல் ஆசிரியர்கள் ஓய்வெடுக்கும் அறையில் சில நாட்கள் கழிக்க துவங்கினாள். தகவல் பறந்தது தலைமைக்கு. அவர்கள் அழைத்து விசாரிக்க, நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலங்க மேம். என்னோட எண்ணம் கொஞ்சம் கூட இங்க இல்ல. என்னால இதுக்கு மேல இங்க வேலை பார்க்க முடியும்னு தோணல. நான் கிளம்புறேன். அங்கிருந்தும் ஓட ஆரம்பித்தாள். அனைவரிடமிருந்தும் ஓட ஆரம்பித்தவள் ஒரு கட்டத்தில் தன்னிடமிருந்தே ஓடத் துவங்கினாள். தன்னை சுற்றி நடக்கும் எதையும் உணரும் நிலையில் இல்லை. இரவையும் பகலையும் ஒரே போல் பார்த்தாள். மனதில் அவள் திரிவோடு வாழ நடுவில் ஆனந்தி வந்து நின்று தொந்தரவு செய்தாள். இப்படியே கடும் போராட்டத்திற்கு நடுவில் அவர்கள் திருமண நாளும் வந்தது. இந்த முறை மொத்தமாக ஊரை காலி செய்ய முடிவெடுத்தாள். விஷயம் அறிந்த பெற்றோர்கள் முழு தடை போட சூழ்நிலை கைதியாக திருமண மண்டபத்தில் நுழைந்தாள். வரவேற்பு நிகழ்வு படுஜோராக நடந்து கொண்டிருந்தது. பார்த்து கொண்டிருந்த இவளுக்குத்தான் இருப்பு கொள்ளவில்லை. ஓடி ஒளிந்து கொண்டாள் அறையில். வெளியில் நடக்கும் எதையும் விடியற்காலை வரை பார்க்கவில்லை பார்த்திகா. இவளை ஊரே அறியாமல் இருக்க ஒருவன் மட்டும் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான் பார்வையால். மண்டபத்தில் நுழைந்ததிலிருந்து யார் பார்வைக்கும் சிக்காமல் இருக்க ஆட்கள் இருக்கும் வரை நடந்து வந்தவள் அதன் பின் ஓட்டம் பிடித்து அறையில் ஒளிந்து கொண்டது வரை கவனித்துக் கொண்டிருந்தான் தினேஷ். கல்லூரியில் இருந்துதான் திருமேனி ஆவுடையப்பனுக்கு பழக்கம் இவன். இவனால் தான் பார்த்திகா என்பவள் நண்பன் வாழ்வில் உலாவிக் கொண்டிருந்தாள். கேலியாக ஆரம்பித்தது நண்பனுக்கு கேலியாக இருந்துவிட சம்பந்தப்பட்டவளுக்கு வாழ்க்கையாக மாறிவிட்டது. இதை அறிந்தவன் நண்பனிடம் பேசியும் இருக்கிறான். திருமேனி ஆவுடையப்பனுக்கு தன் குறிக்கோள் அனைத்தும் காவல்துறை என்பதால் காதலிக்க நேரமில்லை என்று விட்டான். கல்லூரியை விட்டு செல்லும் வரை அவன் பின்னால் சுற்றி கொண்டிருந்தவள் காலம் கடந்த நினைவில் சுற்றி கொண்டிருக்கிறாள். இவ இன்னும் தெருவ மறக்கல, அப்புறம் எதுக்காக வேண்டாம்னு சொன்னா என்ற சிந்தனையோடு அவள் அறை முன்பு நின்றவன் பலத்த யோசனைகளுக்கு பின் கதவை தட்டினான். திறக்கும் நிலையில் இல்லாதவள், கடவுளே எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்து என பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாள். தினேஷிற்கு மீண்டும் யோசனைகள். இந்த முறை பாரோ என சத்தமாக அழைத்தான். அவன் குரலை அடையாளம் கண்டு கொண்டவள் பதில் கொடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்க இன்னும் சத்தமாக அழைத்தான். இதற்கு மேலும் தள்ளி போட முடியாது என அவள் கதவை திறக்கப் போகும் நேரம் தினேஷ் என்றழைத்தார் நண்பனின் தந்தை நடராஜ். திறந்தவளுக்கு வெற்றிடம் காட்சியளிக்க தப்பித்த நிம்மதியில் மீண்டும் சுருங்கிக் கொண்டாள் தன் அறையில். தேன்கூட்டிலிருந்து சொட்டும் தேன் துளி போல் பல முறை சோதித்து விடியல் பிறந்தது. இந்த விடியல் யாருக்கு வசந்தமோ இல்லையோ, இரவெல்லாம் அழுது கொண்டிருந்தவளுக்கு வசந்தமானது. கண் விழித்தவளுக்கு தெரியாது இந்த நாள் தன்னுடைய நாள் என்று. அழுது வீங்கிய முகத்தை மாற்ற முடியாது கண்ணாடி முன்பு அமர்ந்திருந்தவளின் அரைக்கதவை தட்டினார் அமுதா. ஆனந்தி இங்கேயா இருக்கா? இல்லம்மா, அவ ரூம்லயே இல்ல பாரு. நலங்கு வைக்கிற நேரம் வேற ஆச்சு. அவ ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல தேடி பாருங்க. அதெல்லாம் ஏற்கனவே தேடி பார்த்துட்டேன். அவரு என்ன? அவர் கூட முதலில் புரியாமல் பின் புரிந்து, நான் எப்படி பாரு பார்க்க முடியும், நீ போய் பார்த்துட்டு வரியா என்றார். அவள் நிலை சொல்லியா தெரிய வேண்டும். தன் பிறப்பை முற்றிலும் வெறுத்தாள். மகளின் நிலை அறியாது அவசரப்படுத்தினார் அன்னை. எச்சில் தொண்டையில் சிக்கிக் கொண்டு சதி செய்வது போல கால்களும் நகர மறுத்து சரி செய்தது. என்னம்மா எங்க இருக்கா? தெரியலங்க, பார்வ மாப்பிள்ள ரூம்ல ஒரு தடவை பார்க்க சொல்றேன். என்னம்மா நீ புத்தி இல்லாம பேசிக்கிட்டு அங்க எப்படி ஆனந்தி இருப்பா? எதுக்கும் ஒரு தடவை தினேஷ் தம்பி இப்பதான் பார்த்துட்டு வரேன், மாப்பிள்ள ரெடி ஆயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போனாரு. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே மாப்பிள்ளையின் தந்தை வந்துவிட, 5 நிமிஷத்துல வந்துருவா சம்மந்தி என அனுப்பி வைத்தார். அதற்குரிய 5 நிமிடங்களும் கடந்துவிட ஆனந்திதான் அங்கு இல்லை. குழப்பத்தில் தேடியவர்கள் பயப்பட ஆரம்பித்தார்கள். தன் சோகங்களை மறந்து தங்கையின் நினைவை புகுத்திக் கொண்டாள் பார்த்திகா. அவர்கள் வீட்டு சொந்தங்களிடம் விசாரித்தனர். எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. நேரம் போனதால் மாப்பிள்ளையும் பெற்றோர்களும் சேர்ந்து வந்து விசாரிக்க மணப்பெண்ணை காணவில்லை என்ற செய்தியில் மண்டபம் சூடுபிடித்தது. ஒரு பக்கம் திருமேனி ஆவுடையப்பனின் பெற்றோர்கள் சந்திரசேகரை கேள்விகளால் குடைந்தனர். ஏற்கனவே பெண்ணை மாற்றி இந்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தவர் மேல் பழிகள் அனைத்தும் விழுந்தது. கலவரங்களுக்கு நடுவில் மாயமானாள் பார்த்திகா. அதுவரை இருந்த இடம் தெரியாமல் இருந்த நம் நாயகன் நண்பனை அழைத்து தேட உத்தரவிட்டான். அவனும் தன் போலீஸ் புத்தியை பயன்படுத்த தினேஷ் எதிரில் வந்து கொண்டிருந்த பார்த்திகா வழிமறித்தாள். இந்த பக்கம் போகாதீங்க. ஏன்?
அது அது வந்து உங்க தங்கச்சி எங்க போனாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியல, நானும் உங்களை மாதிரி தான் தேடிட்டு இருக்கேன். ஒரு தடவை அவ ரூம்ல போய் பார்க்கலாம் வாங்க என அவனை அவசரமாக திசை திருப்பியவள் மனதிற்குள் பெருமூச்சு விட்டாள். தினேஷ் முன்னால் போக பின்னால் வந்த பார்த்திகா திரும்பி எதையோ பார்த்தாள். ஒரு கண்ணில் கண்ணீரும் மறு கண்ணில் பொய்யும் இருந்தது. அதை சாமர்த்தியமாக தனக்குள் மறைத்து தங்கை அறைக்குள் நுழைந்தாள். ஆள் இல்லாத அறை அவர்களை வரவேற்றாலும் அவள் பார்வை மேஜை மீது இருந்தது. தினேஷ் தீவிரமாக தேடிக்கொண்டிருக்க மேஜை பக்கம் செல்ல வைத்தாள். அவள் தேவை உடனே நிறைவேறிவிட மேஜை மீதிருந்த கடிதம் அவன் கையில். பரபரப்பாக படித்தவன் கண் மூடினான். என்ன அது என வாங்கி படித்தவள், கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா முதல்லயே சொல்ல வேண்டியது தானே, இப்படி தாலி கட்டுற முன்னாடி ஓடி போனா என்ன அர்த்தம்? இப்ப திருக்கு யாரு பதில் சொல்றது என புலம்ப அனைவர் செவிக்கும் ஆனந்தி மண்டபத்தை விட்டு ஓடிப்போன செய்தி நிறைந்தது. ஆளாளுக்கு ஒன்றை பேசி கலவரப்படுத்த திருமேனி ஆவுடையப்பன் தனியாக அமர்ந்திருந்தார். அவன் முன்பு நின்றான். என்னாலதான் இந்த அவமானம் உங்களுக்கு. நீங்க தான் மாப்பிள்ளையா வரப்போறீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா வேணான்னு சொல்லி இருக்க மாட்டேன். நீங்களும் இந்த நிலைமையில உட்கார்ந்திருக்க மாட்டீங்க. என்னை மன்னிச்சிடுங்க திருமா. பதிலுக்கு எதையாவது பேசுவான். தன் பேச்சை தொடரலாம் என காத்து கொண்டிருந்தவளுக்கு பெரும் ஏமாற்றம். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் மெல்ல தன் பெற்றோர்களை நோக்கி நகர திருமா என்ற வார்த்தை தினேஷின் மனதை தொட்டது. கல்லூரி படிக்கும் பொழுது ஒரு முறை இவனுக்காக அவள் எழுதி வைத்த இரு வாசகத்தில் கடைசி வார்த்தையாக இந்த பெயர் இருந்தது. அதை வைத்து ஒரு வாரம் தன் நண்பனை கேலி செய்தான். இப்பொழுது அவள் வாயிலிருந்து அந்த வார்த்தையை கேட்டவனின் புருவங்கள் முடிச்சிட்டு கொண்டது. அவளை கவனிக்க ஆரம்பித்தான். தன் பெற்றோர்களுக்கும் காதலித்தவன் பெற்றோர்களுக்கும் நடக்கும் சண்டைக்கு நடுவில் நின்றவள் சமாதானம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணப்பா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் பண்றேன் என திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். அவள் வார்த்தை ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் மனதில் பதிந்துவிட எதிரே இருந்தவர்களிடம் இவளையே மணப்பெண்ணாக அமர வைக்க கேட்டார்கள். ஏற்கனவே கோபத்தில் இருந்தவர்கள் இந்த வார்த்தைக்கு இன்னும் எகிர ஆரம்பித்தார்கள். என் மகனை பார்த்தா விளையாட்டு பொம்மை மாதிரி தெரியுதா? இந்த பொண்ணை காட்டுறேன்னு சொல்லி அந்த பொண்ணை நிக்க வச்சு இப்ப அதி ஓடு போனதும் இந்த பொண்ணை திரும்பவும் ஏத்துக்க சொல்றீங்க. அப்பா மாதிரி பேசுங்க. எனக்கு உங்க சங்காத்தமே வேணாம். என் பையனுக்கு கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகலைன்னா கூட பரவாயில்ல, உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கவே மாட்டோம். பெற்றோர்கள் முடிவில் மகிழ்ந்தவள் காதலனின் பெற்றோர்கள் முடிவில் சோர்ந்தாள். அதுவரை அவளை கவனித்துக் கொண்டிருந்த தினேஷ் நண்பனின் பெற்றோர்களை அழைத்து, இந்த பொண்ணுதான் உங்க பையனுக்கு சரியான பொண்ணு, இவனை மனசுல வச்சுட்டு தான் வந்த வரனை வேணாம்னு சொல்லியிருக்கா என சில விவரத்தை கூறினான். திருமேனி ஆவுடையப்பனின் பெற்றோர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே, சீரியல்ல நடக்கிற கல்யாணம் மாதிரி பொண்ணை மாத்தி தாலி கட்ட சொல்றீங்க, இந்த நிலைமையில இன்னொரு பொண்ணை என்னால ஏத்துக்க முடியாது, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் என வெளியேற முயன்றான். சொன்னா கேளு திரு, அந்த பொண்ணை நேத்துல இருந்து கவனிச்சுட்டு இருக்க, அவ மனசுல இன்னும் நீ தான் இருக்க, இப்போவாவது அவ மனசு புரிஞ்சு ஏத்துக்க.
எதுவா வேணா இருக்கட்டும் தினேஷ், இந்த மனநிலையில என்னால தாலி கட்ட முடியாது. நண்பனின் வாழ்க்கைக்காக அவனது பெற்றோர்களிடம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தவன் அவர்களின் மனம் மாறியதில் வெற்றி பெற்றான். பார்த்திகாவின் காதல் புரிந்து மருமகளாக்க முடிவு செய்தனர். நண்பனோடு சேர்ந்து பெற்றோர்களும் கட்டாயப்படுத்த மணமேடையில் அமர்ந்தான் திருமேனி ஆவுடையப்பன். வானவில்லின் 7 நிறங்களும் அவளுக்குள். எந்த நிறத்தையும் காட்ட முடியாது, வெட்கத்தையும் பிரதிபலிக்க முடியாது. அமைதியான முகத்தோடு மணமேடை ஏறியவள் கை வணங்கினாள் தினேஷை பார்த்து. சற்றும் இதை எதிர்பார்க்காதவன் சங்கடத்தில் நெளிய, நீங்க எனக்கு சாமி என்ற வார்த்தையோடு பல வருட கனவை நிறைவேற்றிக் கொள்ள அவன் பக்கத்தில் அமர்ந்தான். பரவச நிலையில் அவள் இருக்க வெளிக்காட்டாத மனநிலையில் அவள் புறம் திரும்பாமல் அமர்ந்திருந்தான் தாலி கட்டப் போகும் அவன். நேரமில்லை என்பதால் சடங்குகள் சீக்கிரம் முடித்து மாப்பிள்ளை கையில் தாலியை கொடுக்க தன்னவளை அப்பொழுதுதான் நேருக்கு நேராக சந்தித்தான். கலங்கிய விழிகளும் உதட்டில் நிறைந்த புன்னகையும் அவனை ஒரு நிமிடம் அவள் கணவனாக மாற்றியது. அதை உணரும் முன்பு 3 முடிச்சிட இனிதாக நிறைவு பெற்றது திருமணம். என்ன மறைத்து வைத்தாலும் அந்த நிமிடம் உடைப்பட்டது அவளின் ஆனந்தம். அங்கிருந்த அனைவரும் சிரிக்காமல் இருக்க அத்தனை பேருக்கும் ஈடு செய்தாள் தன் புன்னகையை வீசி. உடல் வருத்தி ஜீவனை துறந்து தனக்கான வரத்தை பெற்ற பல வரலாற்றுக்கு மத்தியில் இதோ புது வரலாற்றை ஆரம்பித்தாள் பார்த்திகா திருமேனி ஆவுடையப்பன். இந்த புது வரலாற்றில் வரம் கொடுப்பவன் அவன், வரம் கேட்பவள் இவள். பார்த்திகா வரம் கேட்டு கைதியாக நிற்க விவாகரத்து கொடுத்து காவல் உடையில் நிற்கப் போகிறான் திருமேனி ஆவுடையப்பன்.